இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: பண்டம் பெய்கூரை பழகி விழுந்தாக்கால் உண்ட அப்பெண்டீரும் மக்களும் பின்செலார், கொண்ட விரதமும் யானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: புண்ணியங்களும் பாவங்களும் நிறைத்து வைக்கப்பட்டிருக்கும் இவ்வுடலானது இறந்துவிட்டால் ஐயோ இறந்தவர் நம் கணவராயிற்றே என்று மனைவியும், இறந்தவர் நம் தந்தையாயிற்றே என்று பிள்ளைகளும் கூடவே உயிர்விட துணிய மாட்டார்கள். ஆனால் நாம் வாழ்நாளில் செய்த புண்ணியங்களும் பாவங்களுமே நம்முடன் பின்தொடர்ந்து வரும் அப்படின்னு திருமூலர் சித்தர் இப்பாடலில் சொல்கிறாரு. அதாவது இவ்வுடலில் வந்து நிறைத்து வைக்கப்பட்டிருக்கும் புண்ணியம் பாவம்னு எதை சொல்கிறாருன்னா, நம் வாழ்நாளில் புண்ணியமும் செய்வோம், பாவங்களும் செய்வோம். புண்ணியம் ஒரு பக்கம் இருக்கும், பாவம் ஒரு பக்கம் நம்ம உடம்புல இருக்கும். இது வந்து நம்ம இறந்தாலும் உங்களை வந்து விடாது. நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் உங்களுடன் தொடர்ந்து வரும். அதை தான் திருமூலர் இப்பாடலில் சொல்கிறார். நாம் வாழ்நாளில் செய்யும் பாவ புண்ணியங்கள் கணக்கற்றவையாகும். கணக்கற்ற பொருட்கள் ஒரு இடத்தில் பெருகியிருந்தால் நாம் அதனை மண்டி என்கிறோம். அதை போலவே திருமூலரும் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களின் எண்ணிக்கையை மண்டி என்கிறார். அதனால் புண்ணியங்களை மட்டும் செய்து புண்ணிய பலன்களை பெருக்கிக் கொள்ளுங்கள். பாவங்கள் பின்பு வழி நடவாதே. அதாவது பாவங்கள் பின்னாடி போகாத, சரியா? புண்ணியங்கள் பின்னாடி போ. பாவங்கள் செய்து பாவ பலனை அதிகரிக்காதீங்க. புண்ணியங்கள் செய்து புண்ணிய பலன்களை அதிகரிங்கள். தினமும் எறும்பு பறவைகளுக்கு உணவளியுங்கள். தொடர்ந்து வாழ்நாளில் இதை செய்து வந்து தியானமும் செய்யுங்கள். புண்ணிய பலன் அதிகரிக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் வேறு ஒரு சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.